தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய போவதாக அறிவித்தார். எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய போவதாக அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது இரண்டு அணியாக செயல்படுகிறது. டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான அணியில் ஜி கே மணி எம்எல்ஏ உள்ளார். அவர் சற்று முன் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய போவதாக அறிவித்துள்ளார். என்ன காரணம் என்று சொன்னால், அன்புமணி ராமதாஸ் இரண்டு பேற்றுக்கும் இடையே உள்ள பிரச்சனைக்கு காரணம் ஜி கே மணிதான் காரணம். ஜி கே மணியால் தான் கட்சி பிளவுண்டுள்ளது என்று அன்புமணி தெரிவித்தார். இதனால் மனம் நொந்து போன ஜி கே மணி தான் ராமதாஸிடம் ஆரம்பத்திலிருந்தே தான் பணி செய்வதாக தெரிவித்துள்ளார். அன்புமணியை அமைச்சராக நியமிக்கும்படி தான் தான் பரிந்துரை செய்ததாக அவர் தெரிவித்தார். கட்சி வளர்ச்சிக்காக தான் தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்துள்ளதாக தெரிவித்தார். கட்சி இணைவதற்கு நான் தடையாக இருந்தால் கட்சியிலிருந்து விலக தயார் என்றும் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய போவதாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் வேற கட்சியில் சேரமாட்டோம், கட்சி இணைந்த பிறகு அவர்கள் விரும்பினால் மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியில் சேர்வோம் என்று தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ் அன்புமணி இரண்டு பேர்த்துக்கும் இடையே உள்ள பிரச்சனைக்கு காரணம் ஜி கே மணிதான் என்று அன்புமணி கூறியது ஜி கே மணிக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்துள்ளது. இதன் காரணமாக தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய போவதாக ஜி கே மணி தெரிவித்துள்ளார். இன்னும் அந்த எம்எல்ஏ பதவிக்கு நான்கு மாத காலம்தான் ஆயுட்காலம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.